நின் திருமலர் பாதங்கள் மெய்மை கொன்றா மொழிக்கு துணை முருகாவெனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்கு துணை அவன் பன்னிரு தோளும் பயந்ததழி வழிக்கு துணை வடிவேலும் செங்குடன் மயூரமுமே. இந்த ஒரு அருமையான தலைப்பிலே வினைதீர்க்கும் விராலிமலை முருகன் என்ற தலைப்பிலே உங்களோடு நான் கற்ற, கேட்ட, உணர்ந்த விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக தான் இங்கே வந்திருக்கேன். இந்த நிகழ்வில் நான் என் வாழ்வில் உயர வேண்டும், என் வாழ்க்கையில் நான் உயர வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் கை தூக்குங்க. என் வாழ்வில் நான் உயர வேண்டும், என் நிலையிலிருந்து உயர வேண்டும் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் கை தூக்குங்க. இவ்வளவு பேரா? மற்றவங்கள வேணாமா? அப்படியே கொஞ்சம் நிமிர்ந்து உட்காருங்க பார்ப்போம். அப்படியே கொஞ்சம் ஒரு ஒரு அப்படி நிமிர்ந்து உட்காருங்க. இப்ப நான் சொன்னோன்னே ஒரு ஸ்டெப் மேல வந்துட்டீங்களே. அப்ப முருகப்பெருமான் உங்களை என்ன செய்வார்? என்ன செய்வார்? கண்டிப்பா நம்மளை வழிநடத்துவார், வழிகாட்டுவார், உயர்த்துவார். முருகப்பெருமானை பற்றி சொல்வதென்றால், நான் இந்த தலைப்பு முடிவு பண்றதுக்கு ஒரு மாசத்துக்கு முன்னாடி அருமை சகோதரர் திரு கந்தசாமி அவர்களிடம் கேட்டேன், ஏதாவது ஒரு கந்தசஷ்டி விழாவில் பேசுறதுக்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கொடுங்க சகோதரர் அப்படின்னு கேட்டேன். நான் நான் கேட்டது வந்து விளையாட்டுக்காக கேட்டேனா எது கேட்டேனான்னு தெரியல. அவர் என்ன சொல்லுவார் நான் நினைச்சு கேட்டேன்னா, இல்லை பெரிய பெரிய ஆட்கள்லாம் பேசுவாங்க, அது பார்க்கலான்னு எதுவும் சொல்லுவாரோ என்னமோன்னு சொல்லிட்டு தான் நான் அந்த நம்பிக்கையில தான் கேட்டேன். அவர் உடனே பேசுங்க அப்படின்ட்டாரு. ஆனால் புலிவாலை பிடிச்சிட்டோமோன்னு ஒரு யோசனை. ஒரு பப்ளிக் எக்ஸாம் போனால் என்ன ஒரு நடுக்கம் இருக்குமோ அது அப்படியே இருக்குங்க. ஒரு ஆசிரியராக இருந்தாலுமே கூட இங்கே இது முருகன் அமைத்து கொடுத்த விட இங்கே பொய் சொல்லக்கூடாது இல்லையா? இங்க என்ன செய்யக்கூடாது? அதனால இங்க வந்து உங்களுக்கு நான் மட்டும் பேசுவதாக இருந்தால் அது சரியாக இருக்காது. ஒரு வகுப்பறை என்பது இது நான் உங்களை என்னுடைய என்னுடைய மாணவர்கள் போலவும் என் குடும்பத்தில் இருப்பவர் போலவும் தான் உங்களை நான் இப்போ நான் நான் நினைச்சுக்கிறேன். அதனால நீங்க என்ன செய்யணும்னா, நான் சில கேள்விகள் கேட்க நீங்களும் பதில் சொல்ற மாதிரி இருக்கும். அப்பதான் கொஞ்சம் கலகலப்பா இதை கொண்டு போக முடியும். ஏன்னா வினைத்தீர்க்கும் விராலிமலை முருகன் என்பது ஒரு மகா சமுத்திரம். அது அது ஒரு மகா சமுத்திரம். உங்களை பத்திரமா கூட்டிட்டு அந்த கரை வரைக்கும் கூட்டிட்டு போயிட்டு திருப்பி பத்திரமா கொண்டு வர வேண்டிய பொறுப்பு இருக்குது. அப்படிங்கிறதுனால இது ஒரு நீண்ட நெடிய பயணமாக இருக்க போகிறது. இந்த ஒரு மணி நேரம் என்னோடு நீங்கள் பயணிக்க தயாராக இருங்கள். இடையிலே விட்டு செல்ல வேண்டாம் என்பதை அன்பு வேண்டுகோளாக கேட்டுக்கொள்கின்றேன். சரி, முருகப்பெருமான் எத்தனை சிரங்களோடு நமக்கு காட்சி தருகிறார்?
ஆறு.
முகங்கள், முகங்கள், திருமுகங்கள், முருகப்பெருமானுக்கு
ஆறு.
ஆறு முகங்கள். ஆறு ஆறு.
திருமுகங்கள் ஆறு. அப்புறம் இல்ல முகங்கள் மட்டும் கேட்கிறேன், திருமுகங்கள் எத்தனை? ஆறு. பழனியில பொதுவா நம்ம முருகனை தரிசிக்கக்கூடிய முகங்கள் வந்து ஒற்றை திருமுகம் அல்லது ஆறு திருமுகங்களோடு தான் நம்ம என்ன செய்யறோம், நம்ம தரிசனம் செய்கின்றோம். சரிதானே? சரிதானே?
ஆமா.
சரிதானே சொல்கிறோம். ரைட். இப்போ இரண்டு திரு திருமுகங்கள் நான்கு கரங்கள் கொண்ட ஒரு முருகன் இருக்காரு. இங்க கேள்வி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இரண்டு திருமுகங்கள் நான்கு திருக்கரங்கள், இரண்டு முகங்கள் நான்கு கரங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? கந்தசஷ்டி கவசம் யாரெல்லாம் பாராயணம் பண்றீங்க? கந்தசஷ்டி கவசம் யாரெல்லாம் பாராயணம் செய்கிறீர்கள்? அது எங்க அரங்கேற்றம் செஞ்சாங்க? கந்த சஷ்டி கவசம் அரங்கேற்றம் செய்த இடம் எது? ஒரு வாத்தியார்னா பாத்தீங்களா என்னெல்லாம் பண்றேன்னு? சென்னிமலை. சரி, அவருக்கு ஒரு கைத்தட்டல். சென்னிமலை முருகனுக்கு முன்பு ஒரு முகம் பின்பு ஒரு முகம், இரு இரண்டு முகங்கள் நான்கு திருக்கரங்கள். அந்த கோயில்ல வந்து நவகிரகத்துல செவ்வாய் மட்டும் இருக்காது. எட்டு நவ நவகிரகங்கள் ஒன்பதுல எட்டு தான் இருக்கும், ஒண்ணு இருக்காது. ஏன்னா முருகப்பெருமானே செவ்வாயாக இருப்பதனால் அங்க வந்து நவகிரகங்கள்ல செவ்வாய் அங்க இருக்காது. சென்னிமலைக்கு பத்து நாளைக்கு முன்னாடி தான் என்ன பண்ணாங்கன்னா, நம்ம மலைக்கோயில் பாதை மாதிரி த்ரீ பாயிண்ட் நைன் கிலோமீட்டர்ஸ், கிட்டத்தட்ட நான்கு கிலோமீட்டருக்கு இருவழி பாதையாக வாகனங்கள் செல்வதற்கு மாதிரி பாதை இப்பதான் பத்து நாளைக்கு மட்டும் தான் திறந்தாங்க. இன்னும் அதை சிறப்பாக சொல்ல வேண்டும் என்றால் அத்தனை நான்கு கிலோமீட்டர் படியையும் ஏறி போறதுக்கு அந்த காளை மாடு பழக்கப்பட்ட காளை மாடு தான் என்ன பண்ணும், அந்த டோலி கட்டியிருப்பாங்க. டோலினா ரெண்டு பக்கம் ஒரு தோலால் செய்யப்பட்ட பை கட்டியிருப்பாங்க. அதுல அது அபிஷேகத்துக்கு தேவையான நீரை ஏற்றி அந்த அந்த காளை மாடு தான் மேல அவ்வளவு உயரத்துக்கு போய் ஏற்றும். அத்தனை சிறப்பு வாய்ந்தது சென்னிமலை. அங்க இருக்கிற முருகப்பெருமானுக்கு இரண்டு திருமுகங்கள் நான்கு திருக்கரங்கள், முன்பு ஒண்ணு பின்பு ஒண்ணு. அடுத்தது மூன்று திருமுகங்கள் ஆறு திருக்கரங்கள், மூன்று முகம் ஆறு திருக்கரங்கள். அது எங்க தெரியுமா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? மூன்று திருமுகங்கள், மூன்று திருமுகங்கள் ஆறு திருக்கரங்கள். இல்ல கையில கூகுள் எதுவும் இல்லையா? கூகுள் ஆண்டவர் ஒன்றும் சொல்லலையா? ஈரோடுக்கு பக்கத்துல தடப்பள்ளி என்ற ஒரு கிராமம் இருக்கிறது. ஈரோடு மாவட்டம் தடப்பள்ளி என்ற கிராமம், குமரன் கரடு அப்படின்னு ஒரு அங்க ஒரு ஏரியா இருக்கு. அங்க இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு மூன்று திருமுகங்கள் ஆறு திருக்கரங்கள். அங்க வந்து பலிபீடத்துல அங்க பொதுவாக முருகனுக்கு வேல் மயில் இருக்கும், அங்க வேல் வச்சிருப்பாங்க. அதனால மூன்று திருமுகங்கள் ஆறு திருக்கரங்கள் கொண்ட முருகப்பெருமான் அங்க குமரன் கரடு ஈரோடு இருக்கார். அடுத்து நான்கு திருமுகங்கள் எட்டு திருக்கரங்கள். நம்ம திண்டுக்கல் போயிருக்கீங்களா? திண்டுக்கல் காந்தி கிராமம் போயிருக்கீங்களா? இப்படி சொன்னா தெரியும். சின்னாலப்பட்டு போயிருக்கீங்களா? சின்னாலப்பட்டு அங்க என்ன ஃபேமஸ்?
சுங்குடி சேலை.
சுங்குடி சிலை. சுங்குடி சிலை தான் ஃபேமஸ் அங்க. அங்க ஒரு பெரிய கடை ஒன்று இருக்கு, அருண் டெக்ஸ்னு ஒன்று இருக்கு, ரொம்ப ஃபேமஸான கடை அது. அங்க சின்னாலப்பட்டில நான்கு திருமுகங்கள் எட்டு திருக்கரங்கள் கொண்ட முருகப்பெருமான் நீங்க பண்ணீங்கன்னா தரிசிக்கலாம்.
அதாவது படைப்பு தொழிலான பிரம்மனை சிறையில் அடைத்தார் முருகப்பெருமான். அந்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும். முருகப்பெருமானை சிறையில் அடைத்த பிறகு முருகனே படைப்பு தொழிலை ஆரம்பிச்ச இடம் சின்னாலப்பட்டு முருகன். அவருக்கு பேரு சிவசுப்பிரமணிய சுவாமின்னு பேரு. நான்கு திருமுகங்கள், எட்டு திருக்கரங்கள் அவருக்கு இருக்கு. ரைட்டா? அங்க என்ன விசேஷம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க வந்து செம்பால் அபிஷேகம் அப்படிங்கிறது ரொம்ப ஃபேமஸ். செம்பால் அப்படின்னா என்னன்னா, செம்பு இல்ல, சிகப்பு நிற பாலால அபிஷேகம் பண்ணுவாங்க. டெய்லி காலையில எட்டு மணிக்கு பண்ணுவாங்க. அது என்ன விசேஷம் அப்படின்னா, நம்ம கோயில் பெரும்பாலும் முருகன் கோயில் வந்து பால் அபிஷேகம் பால் மட்டும் பண்ணுவாங்க, சந்தனம் தனியா பண்ணுவாங்க. அந்த கோயில் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பாலோட நம்ம கொண்டு போற குங்குமத்தையும் கலக்கி அதை சிகப்பு நிறமா மாற்றி அவருக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. அதனால அவரு அங்கதான் அதான் ஃபேமஸ். டெய்லி காலையில எட்டு மணிக்கு பண்ணுவாங்க. தினமும் காலை எட்டு மணிக்கு செம்பால் அபிஷேகம் அங்க ரொம்ப விசேஷம். எதுக்காக பண்ணுவாங்கன்னா, நாங்க இது உங்களுக்கு அந்த தோஷங்கள் நிவர்த்திகள் பண்ணுவதற்காக அங்க அது நடக்கிறது வழக்கம். அடுத்து ஐந்து திருமுகங்கள், எட்டு திருக்கரங்கள். யாருக்காவது ஐடியா இருக்கா? ஐந்து திருமுகங்கள், எட்டு திருக்கரங்கள். ஓதிமலை, ஓதியமலை அப்படின்னு பேர் அவருக்கு. அங்கதான் முருகப்பெருமான் பிரம்மனை சிறையிலிட்ட இடம். அங்க போனீங்கன்னா இரும்பறைன்னு ஒரு இடம் இருக்கு. பிரம்மனை சிறையிலிட்ட இடம்னு ஒரு கீழே நீங்க போனீங்கன்னா அங்க பார்க்கலாம். ஓதியமலை. ஓதியமலை என்பது பிரம்ம, அந்த பிரம்மனுக்கு ஓம் எனும் பிரணவத்தை அவருக்கு உபதேசம் செய்த மலை என்பதால் அதற்கு பேர் ஓதிய மலை அல்லது பூதிக்காடுன்னு பேர். அங்க இருக்கிற ஒரு ரெண்டு கிலோமீட்டர் பக்கத்துல பாத்தீங்கன்னா வெறும் விபூதி மாதிரியான பகுதி இருக்கு. இது தவிர்த்து சுவாமிமலை பக்கத்துல திருவைகாவூர்னு ஒரு ஊர் இருக்கு. கேள்விப்பட்டிருக்கீங்களா? சுவாமிமலை பக்கத்துல திருவைகாவூர்னு ஒரு ஒரு ஊர் ஒண்ணு இருக்கு. வேடனுக்கு முக்தி தலம் ஒண்ணு ஞாபகம் இருக்கா? அந்த கதை கேள்விப்பட்டது இல்லையா? ஒரு புலியை ஒரு வேடன் விரட்டிகிட்டே, ஒரு ஒரு புலி வந்து ஒரு வேடனை விரட்டிட்டு போகும். அப்போ பயந்துட்டு ஒரு மரத்துல உட்காந்துக்குவாரு. அன்று சிவராத்திரி, அவர் என்ன பண்ணிட்டே இருப்பாரு, தூக்கம் வந்தா புலி பிடிச்சிட்டு போயிருமே இருக்காக அந்த வில்வத்தை போட்டுக்கிட்டே இருப்பாரு. கடைசியில் அன்னைக்கு பார்த்தா சிவராத்திரி, அவரே அறியாமல் அந்த வில்வத்தை அர்ச்சனை செய்ததால் அவருக்கு வந்து முக்தி கிடைச்சது. ஒரு இது இருக்கு. திருவைகா ஒரு கேள்விப்பட்டது இல்லையா? இந்த முருகன் தான் அவர், திருவைகாவூர் முருகன். ஐந்து திருமுகங்கள், இதுல பத்து இருக்கும். ஓதிமலைக்கு மட்டும்தான் ஐந்து திருமுகங்கள் எட்டு. இது வந்து ஐந்து திருமுகங்கள் பத்து இருக்கும். காமிக்கிறதுக்காக எடுத்துட்டு வந்தேன். அடுத்து பதினோரு திருமுகங்கள், இருபத்தி ரெண்டு திருக்கரங்கள். பதினொன்னு இருபத்தி ரெண்டு கேள்விப்பட்டிருக்கீங்களா? ராமநாதபுரம் மாவட்டத்துல குண்டுகரைன்னு ஒரு ஊர் இருக்கு. தேவிப்பட்டினம் தாண்டி ராமநாதபுரம் போனீங்கன்னா அங்க வந்து அங்க ஒரு முருகப்பெருமான் இருக்கார், சுவாமிநாத பெருமான்னு பேரு. அவருக்கு பேரு. அவருக்கு எத்தனை திருமுகங்கள் இருக்கும்? பதினொன்னு, பதினோரு திருமுகங்கள், இருபத்தி ரெண்டு திருக்கரங்கள். இதெல்லாம் சொல்லிக்கிட்டே போலாம். வில்லேந்திய முருகன் எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? ஐயாவுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். வில்லேந்திய முருகன் எங்க இருக்காரு?
திருவையாறு போனீங்கன்னா பார்க்கலாம். வில்லேந்திய முருகனை எங்க பார்க்கலாம்? நீங்க திருவையாறு போனீங்கன்னா அங்க பார்க்கலாம். அங்கே நிறைய விசேஷங்கள் சொல்லிட்டே போகலாம். நந்தியம் பெருமான் மனித உருவில் இருக்கிறார். நாங்கள் அடிக்கடி போகக்கூடிய தலம் அது. திருவையாறு போனீங்கன்னா அங்க நந்தியம் பெருமான் என்ன பார்க்க முடியும்? அப்பர் பெருமானுக்கு ஆடி அமாவாசை அன்று அவருக்கு திருக்கைலாய காட்சி கொடுத்த இடம் அது. சட்டநாதர் சன்னதி இருக்கு. பஞ்சபூதங்களுக்கு உண்டான சிவபெருமானை நீங்க இங்க பார்க்கலாம். நிறைய விசேஷங்கள் இருக்கு, சொல்லிக்கிட்டே போகலாம். திருவையாறுல அவ்வளவு விசேஷங்கள் இருக்கு. அவர் வந்து மூலவர் வந்து நம்ம குடுமியான்மலை போயிருக்கீங்களா? குடுமியான்மலை சிகாநாதர், அவர் கருவறை சுத்த முடியுமா? போயிருக்கீங்களா? ஏன் சுத்த முடியாது? ஏன்னா அவருடைய ஜடாமுடி பின்னால் நீண்டிருப்பதாக ஐதீகம். திருவையாறு கூட அதே மாதிரி தான். அதனால அந்த கருவறையின் பின்னாடி பாதையை நம்ம என்ன செய்ய முடியாது, சுத்தர முடியாது. ஆவுடைக்கு மட்டும்தான் அபிஷேகம் நடக்கும், அங்கே லிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறதுலாம் சிறப்பு. அந்த அம்பாளுக்கு பேரு அறம் வளர்த்த நாயகி அப்படின்னு பேர், தர்மசம்வர்த்தினின்னு பேர். நம்ம வந்து விராலிமலை முருகனை பத்தி பேசிட்டு இருக்கோம், அப்பாட்ட போயிட்டோம். அப்பா வேற பையன் வேற இல்லை அப்படிங்கிறதுனால சரி, முருகன் வேறு, நம்ம இங்கிருந்தே வருவோம். விராலிமலைக்கு ஏன் விராலிமலை என்ற பேர் வருது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்ன காரணம்? நிறைய காரணம் சொல்றாங்க. விரலியர்கள், அந்த நடன மாதர்கள் நிறைய பேர் இங்க இருந்து அந்த முருகப்பெருமானுக்கு சேவகம் செய்தனால் விரலியர்கள் மலை என்று ஒரு பெயர் உண்டு. விரலி செடி என்று ஒரு நிறைய செடி இருக்கிறனால அது உங்களுக்கு அந்த விராலிமலை விரலிமலை பகுதியில் விரலி செடிகள் இருந்ததனால் அதற்கு விரலியர்கள் என்று அது நிறைய சொல்றது உண்டு. இது மலைக்கு பேர் வந்து சொர்ண விரலியங்கிரின்னு ஒரு ஒரு பேர் உண்டு. விரா நம்முடைய விராலிமலைக்கு சொர்ண விரலியங்கிரி என்ற ஒரு பெயர் உண்டு. சொர்ணம்னா என்ன? இன்னைக்கு இன்னைக்கு ஒரு பவுன் இங்கே ஒரு லட்சத்துக்கு மேல போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அந்த அந்த விரலி செடி சொர்ணத்துக்கு நிகரானது. என்ன காரணம் தெரியுமா? ஆமா, கரெக்டா சொன்னார். அதனால ரசவாதம் என்று செய்யக்கூடிய அந்த ஒரு ஒரு விஷயம் அதுல இருக்கு. நம்ம பொதுவா இப்ப நமக்கு முப்பது முப்பத்தஞ்சு வயசுலயே ஆர்த்தரைட்டிஸ் வந்துருது. மூட்டு வலி வந்துருச்சா? மூட்டு வலி வருதா? பத்து படி ஏற முடியல, மூச்சு வாங்குது, மூட்டு வலி இருக்குதா? ரொம்ப சிம்பிள். அந்த விரலி செடி என்ன பண்ணுங்க, எண்ணெயில கொஞ்சம் போட்டு வதக்குங்க, முட்டில வச்சு கட்டுங்க. கொஞ்ச நேரத்துல பேசிக் ஆர்த்தரைட்டிஸா இருந்தா உடனே சரியா போயிடும். அந்த வைத்தியம் அதில் பண்ணலாம். விரல் செடிக்கு அந்த அந்த இது உண்டு.
குனி கொஞ்சம்.
சரி, முருகப்பெருமானுடைய பல்வேறு விஷயங்கள் எல்லாமே பார்த்தோம். அடுத்து அப்பா வேற பையன் வேற இல்லைன்னு சொல்லியாச்சு. எப்படி சொல்றீங்க? அது கொடுத்துட்டீங்களா தம்பி கையில? ஓகே. அப்பா யாரு?
அப்பா
சிவபெருமான். பையன் யாரு?
முருகன்.
ரெண்டு பேரும் வேற வேற இல்லை, அது தெரியுமா? அப்பா வேற பையன் வேற. சூரியன் வேறு, சூரியனிலிருந்து வரக்கூடிய வெளிச்சம் வேற, பிரிக்க முடியுமா? நிலா வேறு, நிலாவிலிருந்து வரக்கூடிய ஒளி வேறு, பிரிக்க முடியுமா? பிரிக்க முடியுமா? அதனால அப்பாவும் ஒண்ணுதான். இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். திருவண்ணாமலை யாரெல்லாம் போயிருக்கீங்க? எல்லாரும் போயிருப்பீங்க. போயிருக்கீங்களா? கிரிவலம் எத்தனை கிலோமீட்டர்?
பதினாலு.
பதினான்கு கிலோமீட்டர். எத்தனை லிங்கங்கள் இருக்கு?
எட்டு. எட்டு.
எட்டா பத்தா?
எட்டு.
எதுல? இல்ல இல்ல இல்ல, அதுல இடையில வந்து சூரியலிங்கம் சந்திரலிங்கம் ரெண்டு இருக்கும், அது கணக்குல வராது. என்னென்ன லிங்கம் அப்படின்னா அக்னிலிங்கம் நீங்க ஆரம்பிக்கிறது வந்து இந்திரலிங்கத்துல இருந்து ஆரம்பிப்பீங்க. உங்களுடைய முதல் சுற்று எங்க இருந்து ஆரம்பிக்கும்? இந்திரலிங்கம் ஆரம்பிக்கும், அக்னிலிங்கம் ஆரம்பிக்கும், யமலிங்கம் போகும், நிருதிலிங்கம் போகும், வருணலிங்கம் போகும், வாயுலிங்கம் போகும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு குபேரலிங்கம் வந்து கடைசியா ஈசானலிங்கம், கடைசியா முடிக்கிறது வந்து ஈசானிலிங்கத்துல முடிப்பீங்க. ரைட்டா? பதினான்கு கிலோமீட்டர். எத்தனை லிங்கங்கள்?
எட்டு.
எட்டு. நம்ம விராலிமலை கிரிவல பாதை எத்தனை கிலோமீட்டர் தெரியுமா?
ஒரு கிலோமீட்டர்.
சரியா சொல்லுங்க, எத்தனை கிலோமீட்டர்?
ஒரு கிலோமீட்டர்.
மிகச்சரியாக ஒரு கிலோமீட்டர். நடந்து வந்தீங்களா தெரியல. நம்ம எல்லாம் நிறைய நம்ம நான் பேசுற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரியாத எதுவுமே நான் சொல்ல போறது இல்லை, எல்லாம் நம்ம தெரிஞ்சதை தான். கிலோமீட்டர் எத்தனை கிலோமீட்டர் கிரிவல பாதை? ஒரு கிலோமீட்டர். முருகனுக்கு ஒரு பாதங்கள் என்ன பாதங்கள் அருணகிரிநாதர் பாடியிருக்கிறார்.
ஒரு
முருகப்பெருமான் எதிலிருந்து தோன்றியவர்? நெருப்பிலிருந்து தோன்றியவர்.
தாமரை.
விழுந்த இடம் தாமரை. அதனால அவருக்கு பாதங்கள் என்ன மாதிரியான பாதங்களா?
தாமரை.
மென்மலர் தாமரை, தாமரை மென்மலர் பாதங்கள் தான் பாடுவார். ரைட்டா? இப்ப நம்ம புதுக்கோட்டை ரோடு கீழே இறக்கத்துல ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கா? ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்கு, அங்க அக்னிலிங்கம் இருக்கும், தாமரை வடிவத்துல இருக்கும். நீங்க பார்த்திருப்பீங்க, ஆனா அது என்னன்னு தெரியாது. காலையில போய் பாருங்க. புதுக்கோட்டை ரோட்ல கீழே இறக்கத்துல ஒரு விநாயகர் கோயில் இருக்கும். அங்க ஒரு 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 பீடங்கள் வச்சிருப்பாங்க, அதுல ஒரு தாமரை பீடம் இருக்கும், அது அக்னிலிங்கம். லிங்கம் தான் அது. அது என்ன வச்சிருக்காங்க? தாமரை வடிவில் இருக்கு. அடுத்து நம்ம இது அறநிலையத்துறை ஆபீஸ் பக்கத்துல உங்களுக்கு ஒரு லிங்கம் இருக்கும். அடுத்து எமலிங்கம். யூனியன் ஆபீஸ்ல போங்க, அங்க என்ன இருக்கும்? நிருதலிங்கம் இருக்கும். அப்படியே ஆர்சி ஸ்கூல் தாண்டி வாங்க, அந்த எம்ஜிஆர் நகர் ரெண்டாவது வீதியில பாத்தீங்கன்னா வருணலிங்கம் இருக்கும். அந்த கடைசி போங்க, அந்த மணப்பாறை ரோடு பெரிய இடத்துல ஒரு விநாயகர் கோயில் இருக்கும். அங்க இருக்கிறது என்னது? வாயுலிங்கம். அப்படியே வாங்க போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துல வாங்க, அங்க ஒரு லிங்கம் வச்சிருப்பாங்க, குபேரலிங்கம். அப்படியே நேரா போங்க, திருச்சி பஸ் நிக்கிற இடத்துக்கு போங்க, அங்க வந்தீங்கன்னா ஈசானிய லிங்கம் இருக்கும். அப்படியே சுத்தி வாங்க, எம்எல்ஏ ஆபீஸ்ல வந்தீங்கன்னா இந்திரலிங்கம். எட்டு இருக்கா? எட்டு இருக்கா? அப்ப யார் யாரெல்லாம் வேற வேற இல்ல? அப்பாவும் வேற இல்ல, பையனும் வேற வேற இல்ல.
பதினொரு வேற
அவருக்கு எத்தனை எழுத்து? சிவபெருமானுக்கு மூல மந்திரம் எத்தனை எழுத்து? ந ம சி வ எத்தனை எழுத்து?
அஞ்சு. அஞ்சு.
கிரிவல பாதை எத்தனை கிலோமீட்டரு?
பதினாலு.
நாலு ஒண்ணு. நம்மளுக்கு எத்தனை கிலோமீட்டரு? மந்திரம் அவருக்கான மூல மந்திரம் எத்தனை? சரவண பவ. அது வந்து அருணகிரிநாதர் கொண்டு வந்தது. அருணகிரிநாதருக்கு முன்னாடி இருந்தது மூல முருகப்பெருமானுக்கு மூல மந்திரம் குமாராய நம, ஓம் குமாராய நமன்னு பழைய ஏடுகள்லாம் இருக்கும். அருணகிரிநாதருக்கு பிறகுதான் அதை வந்து சரவண பவ, ஓம் சரவண பவ என்று மாற்றினார். அந்த ஆறு எழுத்து மந்திரமும் ஓம் என்ற ஒரு எழுத்துக்குள் அடங்கும். அப்ப ஆறு எழுத்துக்குள் அடக்கிடலாம். அதனாலதான் இவருக்கு ஒரு கிலோமீட்டர். அதனால இனிமே நம்ம வந்து திருவண்ணாமலை போய் கிரிவல பாதை மெனக்கட்டு மெனக்கட்டுன்னு சொல்ல